அப்படிப்பட்ட கன்னியம்மனு எப்படின்னாக்க ஏழாவது கடவுள் ஏழு கன்னிமார்கள் வந்தாங்க.
ஆமாங்க.
கன்னியம்மன் கன்னியம்மன் பெயர்ல ஒரு முனி பத்தினி ஒருத்தர் இருந்தாங்க. எங்க கன்னியம்மன், அதாவது ராஜேந்திரன் மனைவி, அவங்க பேரு கன்னியம் கன்னிமா தான். அப்படி ஒரு முனிவருடைய பத்தினி கன்னியம்மன் இருந்தாங்க. அந்த கன்னியம்மன் வந்து ஒரு நாள் என்ன பண்றாங்க, ஒரு குழந்தை ரெண்டு வயதிலே ஒரு குழந்தையாகப்பட்டது. குழந்தை இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தையோட ஆயுள் அன்றைய தினமே முடியுது.
ஆமாங்க.
இரண்டு வயது குழந்தை. எத்தனை வயது குழந்தை? ஆமா
என்ன கன்னியம்மன் கதை சொல்ல போறேன்.
ஆமா ஆமா கன்னியம்மன் கதைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல. ஒரு குட்டி கதை சொல்லிட்டு கதையை முடிக்கணும், அவ்வளவுதான். மக்கள்லாம் இப்ப பொறுமை கிடையாதுப்பா. அவங்களும் டிவியில வந்து நாடகம் போய்க்குது, விஜய் டிவியில, அதெல்லாம் போய் பார்க்கணும். ஆகையினால ஒரு குட்டியா கதை கேட்கறதுக்கு தான் அவங்களுக்கு நேரம் இருக்குது. அப்படி அந்த குழந்தையின் முனிவரோட மனைவி அந்த நேரத்துல இவங்க தண்ணி கொண்டு வரக்கூடிய நேரத்துல யம தர்மராகப்பட்டவர் யம தர்மராஜன் அந்த குழந்தையின் உயிரை பறித்து என்ன பண்றாங்க, உயிரை பறிச்சுக்கின்னு போகக்கூடிய நேரத்துல இந்த தாயார் வராங்க, தண்ணி குடத்தை கொண்டு வந்து குழந்தையை பார்க்கக்கூடிய நேரத்துல அந்த குழந்தை வந்து நொப்பு நுரையும் தள்ளி கீழே கிடக்குது.
அப்பா கொஞ்சம் இந்த மாதிரி ஏங்க பத்தியா டக்குன்னு வராது, சூடாகும். அதுதான் இது கம்மியாகணும்.
ஐயோ என்ன ஆச்சோ ஏதாச்சோ, ஐயோன்னா யாரு? யம தர்மராஜனுடைய மனைவி. தானா அது வாயில வந்துருது. ஆமா, யம தர்மராஜன் மனைவி ஐயோ ஐயோ என்று சொல்லக்கூடிய நேரத்துல அந்த யம தர்மராஜன் கொண்டு செல்லக்கூடிய நேரத்துல எதிர் வீட்டு முனி பத்தினி அதை பாக்குறாங்க.
கிஷோரு
ஏன்னா முனிவருடைய பத்தினின்னா அவங்களுடைய அவங்களிடத்திலே நம்மை விட ஒரு விசேஷமா ஒரு குணங்கள் ஒரு சில நிமிடங்கள்லாம் தெரியும். அப்படி நிமிடங்கள் தெரியக்கூடிய நேரத்திலே முனியாக முனிப்பத்தினியை பார்த்து, அம்மா உன்னுடைய குழந்தையை இப்பதான் யம தர்மராஜன் கொண்டு போறாரு, நீ ஓடி போனீங்கன்னா அந்த குழந்தையை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்ல. அப்படியா, என் குழந்தையை காப்பாத்திடலாமா அப்படின்னு என்ன பண்றாங்க, குழந்தைய எங்கேயோ விட்டுட்டு ஓட்டமா வேகமா வேகமா ஓட்ட பேரும் ஓட்ட பேரும் நாடையாய் ஓடி வரால் நதிக்கரையில் எங்கோ நிறைந்தவாறே வரால் நதிக்கரையில். அப்படி ஓட்ட ஓட்டமாக ஓடக்கூடிய நேரத்திலே, கண்ணீரும் கம்பளையமாக ஓடக்கூடிய நேரத்திலே வழியில என்ன இருக்குது.
யாரு கண்ணியம்மன் பம்பரமா ஓடுனது?
அப்படி போயிடுறாரு.
ஆமா, அந்த கன்னியம்மன் வந்து தன் குழந்தையை இழந்தவங்க தேடி கொண்டு ஓடக்கூடிய நேரத்துல எதிரிலே ஒரு கற்றாழை செடி, கற்றாழை செடி காய்ந்து சருகுகளா இருக்குது.
ஓஹோ,
அவங்க ஓடக்கூடிய நேரத்துல அம்மா நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேக்குது அந்த கத்தாழை செடி.
சீல போலடா, அந்த ஒரு
தாய் செடி கேக்குது.
ஆமா, அந்த கத்தாழை செடி கேட்கக்கூடிய நேரத்துல என்னுடைய மகனை யமதர்மராஜன் குழந்தையை கொண்டு போயிட்டாரு.
பொண்ணை கூப்பிடுறதுக்கு போறான்.
ஓஹோ,
ஆகையினால அந்த உயிரை மீட்கணுன்றதுக்காக நான் ஓட்ட ஓட்டமா ஓடுறேன். அவ்வளவுதானே, உன் குழந்தையை நான் மீட்டு தரேன்.
ஆமா.
ஆகையினால நீ எனக்கு ஒரு உபாயம் செய்யணும். ஏன்னா நான் பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இந்த கற்றாழை செடியை அவங்க அவங்க அறுத்து கொண்டு போய் எல்லா வேலைகளையும் செய்து என்னை வந்து அவருடைய நோய்கள்லாம் குணப்படுத்திட்டாங்க. இப்ப நான் தாழ்ந்த சருகா இருக்கிறேன். ஆகையினால என்னை யாரும் கொண்டு போல. ஆகையினாலே நீ எனக்கு ஒரு உபாயம் செய்யணும்.
யார் கேக்குது?
அந்த கத்தாழை செடி முள் முள்ளோட இருக்குது.
கத்தாழை செடி கேக்குது.
அந்த காய்ந்த செடி கேட்கக்கூடிய நேரத்துல தாயாரோட உள்ள எப்படி இருக்கும்? தன் குழந்தைய பார்த்துட்டா போதும், தன் குழந்தைய என் குழந்தைய நீ மீட்டு கொடுப்பியா, நிச்சயமா நான் மீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்திலே நீ என்ன செய்யணும்?
ஆமா. ஓஹோ, ஆமாங்க. என்னங்க?
இந்த கத்தாழை செடியை நீ வந்து கட்டி பிடிக்கணும்.
ஆ,
கட்டி பிடிச்சினாக்கா நான் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா துளுத்துருவேன், துளிர் விட்டு வெளியே வருவேன்.
ஓஹோ, ஆமாங்க.
ஆனா உன்னுடைய குழந்தையோட உயிரை மீட்டு கொடுக்கறதுக்கு நான் ஒரு உபாயம் சொல்றேன் அப்படின்னு அந்த கத்தாழை செடி சொல்லக்கூடிய நேரத்துல என்ன பண்றாங்க அந்த தாயாரு?
உபாயம். என்ன?
எதுனா எப்படா போட்ட எவ்வளவு முள்ளுனா இருக்கட்டும், என் குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு என்ன பண்றாங்க?
இல்லைங்க, யாரா இருந்தாலும் பெத்த பிள்ளைக்கு தான் குழந்தை நினைச்சு நான் சாப்பிடனாலும் குழந்தைய கூட்டி காப்பாத்துறேன்.
ஆமா ஆமா, அப்படி ஊட்டு எப்படிலாம் வளர்த்தாங்க அந்த குழந்தைய?
ஒரு தாயாரு எப்படி?
ஆறாரோ ஆரரிரோ ஆறாரோ ஆரரிரோ ஆறாரோ ஆரரிரோ ஆறாரோ ஆரரிரோ. ஆறாரோ ஆரிரோ பாடி அந்த குழந்தை அப்படிலாம் வளர்த்த குழந்தை. இன்றைய தினம் யம தர்மராஜன் தன்னுடைய உயிரை, அந்த குழந்தையினுடைய உயிரை கொண்டு சென்று அந்த குழந்தையை கொண்டு சென்று போகக்கூடிய நேரத்திலே என்ன பண்றாங்க? இந்த கத்தாழை செடி கேட்கறதினாலே அந்த கத்தாழை செடியை செடியை கட்டி அணைத்து உடல் முழுவதும் உதிரமாக போகிறது. யாருக்கு? அந்த கன்னியம்மன் என்ற தாயாருக்கு உடல் முழுவதும் உதிரமாக கொட்டுகிறது. இருந்தாலும் அந்த கத்தாழை செடி மனம் குளிர்ந்து, இந்த இடத்திலிருந்து நீ மூன்று கிலோமீட்டர் மூன்று காத தூரம் போனாயனால் உன்னுடைய மகனை நீ உயிரோடு மீட்டெடுப்பாய். ஆமா, எப்படி?
கிலோமீட்டர் ஒரு கல்லு, ரெண்டு கல்லு, மூணு கல்லு.
ஆமா ஆமா, அப்படிதான் அந்த மூணு காத தூரம் சென்றாயானால் உன்னுடைய குழந்தையை, ஆமா உன்னுடைய குழந்தையை நீ மீட்டு கொண்டு வரலாம் ஆமா அப்படின்னு கூறக்கூடிய நேரத்தில் வேக வேகமாக சென்று அந்த கத்தாழை செடி சொன்ன பிரகாரம் போனா, ஆமா அந்த இடத்திலே போகக்கூடிய நேரத்திலே அங்க யார் இருக்கிறாங்கன்னாக்கா ஒரு பூந்தோட்டம் ஒண்ணு இருக்குது.
அப்படி சொல்லுவாங்க. இரண்டு கல்லு தொட போகணும். ஆமா, அந்த அம்மா போறாங்க. ஆமாங்க, யாருங்க? ஓஹோ, எதுல இருக்குதா பூந்தோட்டம்?
அந்த பூந்தோட்டத்திலே சென்று இந்த குழந்தையை எப்படி நாம தேடுவது என்று பாக்குறாங்க.
ஆஹா, ஆமாங்க,
எந்த உபாயமும் அந்த இடத்துல தெரியல.
தெரியல.
தெரியாத காரணத்தினாலே திக்குமுக்கு நின்ற நிற்கக்கூடிய நேரத்திலே கத்தாழை செடிக்கு பண்ண புண்ணியத்தினாலே அந்த அருளாலே யார் என்ன பண்றாங்கன்னா ஒரு கருடனாகப்பட்டவர் அந்த இடத்திலே கருட கருடனாகப்பட்டது வந்து என்னம்மா இந்த மாதிரி நீங்க வந்து உடறி திரிஞ்சு எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு ஏக்கத்துல இருக்கிறீங்க, எதற்காக இங்க வந்திருக்கிறீங்க இந்த பூந்தோட்டத்திலே அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல அந்த கருட கருடனிடத்திலே இந்த தாயார் சொல்றாங்க, என்னுடைய சிறு குழந்தை யம தர்மராஜனிடத்திலே சிக்கி உயிரை இழந்து விட்டது.
ஆஹா, நம்ம குழந்தைக்காக தேடுறாங்க. ஆமாங்க. ஆஹா, சொல்லுங்க. ஓஹோ, ஏதோ ஒரு பொருள் தேடுறீங்க. ஆஹா, ஆமா, ஆமா, ஆஹா, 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 இருங்க இருங்க இருங்க, எனக்கு அப்பப்ப கொஞ்சம் ஞாபகம் வருது.
ஆகையினால் அந்த என்னுடைய குழந்தையை, ஆமா யார் கன்னியம்மன் தேடுறாங்க?
அந்த குழந்தை யாரு தேடுறது? ஏதோ அப்பப்ப சொல்லணும்.
ஆமா, அந்த அம்மனா அம்மனாகப்பட்டவங்க பத்தினி அந்த குழந்தையை தேடக்கூடிய நேரத்திலே அந்த கருடனாகப்பட்டது, உனக்கு உன்னுடைய குழந்தையின் உயிரை நான் மீட்டு தருகிறேன், ஆனால் நான் கேட்பதை நீ கொடுத்தாயானால் என்ன கொடுக்கணும்?
ஆஹா, ஓஹோ, ஆமாங்க, ஆமா, என்ன?
என்னை கேட்டாலும் என் குழந்தை உயிருக்காக என் உயிரை கூட நான் தர தயாரா இருக்கிறேன், அதனாலே என்னுடைய உயிரையும் கேட்டு கேட்டா கொடுத்துருவேன் அப்படின்னாங்க.
ஓஹோ, ஆஹா,
நீ உயிரோட இருந்தீங்கன்னா உன் குழந்தை உயிரை வந்து நீ மீட்டு தர முடியும்.
ஆமாங்க, ஆஹா,
ஆகையினாலே என்னுடைய கண் இரண்டு விழிகளை எனக்கு நீ தர வேண்டும். கேக்குறாங்க.
இரு இரு, என்ன கேட்டாங்க?
ஆமா, இரு விழிகளையும் இரண்டு கண்ணையும் எனக்கு கொடுத்தாயானால் உன்னுடைய குழந்தையை நான் உயிரை என்று நான் என் மனதிலே நினைத்து தன்னுடைய இரு கண்களையும் பிச்சு எடுத்து அந்த கருட பகவானிடத்திலே கொடுக்கக்கூடிய நேரத்திலே உனக்கு உன் குழந்தை இன்னும் சிறிது நேரத்திலே கிடைத்துவிடும்.
என்ன கேட்டாங்க? ஆஹா, ஆஹா, ஆஹா,
இங்கிருந்து ஒரு பத்து பத்து வீடு ஒரு பத்தடி தொலைவு சென்றாயானால் உனக்கு அதற்கு உண்டான உபாயம் கிடைக்கும் அப்படின்னு போகக்கூடிய நேரத்துல
ஆஹா, ஆஹா.
நடந்து சங்கரியால் ஆடி வரா, ஓஞ்ச நாடை நடந்து உதவியால் ஆடி வரா, ஓஞ்ச நாடை நடந்து உதவியால் ஆடி வரா.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வர கன்னியம்மா. அப்படி ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரக்கூடிய நேரத்திலே அந்த பத்தடி தூரத்திலே சென்றால் பெரிய பூஞ்சோலை இருக்கிறது.
ஓஹோ.
அதிலே ஆயிரம் செடிகள் இருக்கின்றன.
ஓஹோ.
பூஞ்செடி இருக்குது.
ஆமா.
இவங்க போகக்கூடிய நேரத்துல யம தர்மராஜன் என்ன பண்றாரு?
ஆ. ஆமா. சொல்லுங்க.
பாப்பு கேட்ட போட்டாரு.
ஓ.
யாரு நீ, எங்கே வந்திருக்கிற, எதற்காக இந்த உள்ள வந்திருக்கிற அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்திலே யம தர்மராஜனுக்கு இந்த தாயார் வந்து பதில் அளிக்கிறாங்க.
ஆஹா. ஆமாங்க. ஆ.
என்னுடைய இரண்டு குழந்தை சிசுவை இந்த யம யம தர்மராஜன் அவங்களுக்கு தெரியல.
ஆஹா. ஆமா.
இந்த யம தர்மராஜன் கொண்டு வந்ததினாலே இன்றைய தினம் நான் புத்திர சோகமாகி ஓய்ந்த நடை நடந்து சாய்ந்த நடை நடந்து என்னுடைய உடலிலே உயிர் இருந்தும் இல்லாத காரணத்தினாலே தேடி வந்திருக்கிறேன்னு ஒரு பரிதாப குரல் கொடுக்கக்கூடிய நேரத்திலே என்ன சொல்றாரு யம தர்மராஜன்?
ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமாங்க. சொல்லுங்க. ஆ.
உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா தான் இருக்குது.
ஆமா.
யாருக்காகவும் நான் மனம் இறங்க மாட்டேன்.
ஆஹா.
பொம்மையடி பெண்கள் பொம்மையடி ஒரு பொம்மையடியே. அப்படிப்பட்ட கன்னியம்மனின் பெயரினாலே யம தர்மராஜனிடத்திலே வாதாட சென்று அந்த கன்னியம்மன் தன் குழந்தையை கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த யமலோகத்திலே யாருமே வரல.
ஆஹா. ஆஹா. ஆஹா.
குழந்தை கதைக்கு தானே வரோம். யமலோகத்திலே யாரையோ இந்த இடத்திலே நான் அனுமதிக்க கிடையாது.
ஓஹோ.
ஆகையினாலே என்னுடைய உன்னுடைய புண்ணியத்தினாலே நீ செய்த ஒவ்வொரு தானங்களினாலே வந்து என்னுடைய கதவுகள் ஒன்றொன்றா திறந்து உனக்கு இந்த இடத்துல வந்துட்டேன்.
ஆ. ஆமாங்க. ஆஹா.
ஆகையினாலே என்னுடைய மனம் இறங்குகிறது.
ஆமாங்க. ஓஹோ.
இங்கே ஆயிரம் மலர்கள் பூத்திருக்கிறது, ஆயிரம் செடி இருக்குது.
ஓஹோ.
இந்த ஆயிரம் செடியிலையும் ஆயிரம் குழந்தைகளுடைய உயிர் இருக்குது.
ஓஹோ.
என்ன இருக்குது?
ஆயிரம் குழந்தையோட உயிர் இருக்கு.
இந்த இடத்திலே நான் கொண்டு வந்த ஆயிரம் குழந்தைகளுடைய உயிர் இருக்கிறது.
மலரா இருக்கு.
ஆமா, அந்த மலரிலே எந்த மலரிலே உன்னுடைய குழந்தையோட உயிர் இருக்குதோ நீ தாராளமா எடுத்துக்கலாம்.
ஆஹா. ஓஹோ. ஆ.
ஆனால் ஒன்று, அந்த குழந்தையை மாற்றி எடுத்தாயானால் உனக்கு நிச்சயம் தண்டனை உண்டு அப்படின்னு கூப்பிடக்கூட நேரத்திலே தாயார் என்ன பண்றாங்க?
ஆ. ஓஹோ. ஆ. சொல்லுங்க.
அந்த புத்திரனுடைய சோகத்தினாலே அங்கு சென்று தன்னுடைய கண்ணும் கிடையாது, உடல் முழுவதும் உதிரமா இருக்குது.
ஆஹா. ஆமாங்க. ஆஹா. அதான் இரு, அந்த கண்ணை தான் வேற ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டாரு.
தாயார் ஆமா கிடையாது,
அப்புறம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இருந்தாலும் தான் குழந்தை இதுதான் அந்த மலரால ஏற்றுக்க பட்டு.
கண்டுபிடிக்கணும்.
ஆமா, தாயாருனாக்க தாய்க்கே
ஆ.
இந்த பாரு டேய், லைட் என் கையில தான்டா
உண்டான ஒரு பொலிவு, ஒரு பாசம்,
ஆ.
இஷ்டம் வந்துடும்டா கையோட.
அந்த ஒரு தேடுதல்ன்றது அந்த தாய்க்கு மட்டும்தான் இருக்கும்.
ஆமா.
இங்கிருந்து சென்று ஆறாவது வரிசையிலே ஏழாவது மலரை தொடுறாங்க.
ஆஹா.
வரிசையாக தோட்டத்திலே செடிகள் இருக்குது. இவங்க போய் ஆறாவது வரிசையில் உள்ளே சென்று ஏழாவது மலரை தொடுறாங்க.
ஆமாங்க. ஆஹா.
அந்த ஏழாவது மலரை தொடக்கூடிய நேரத்திலே அவருடைய குழந்தையாகப்பட்டது கட்டி அணைத்து அம்மா அம்மா என்று
ஓஹோ.
அது எதுக்கு தெரியுமா?
ஓன் அழுது.
சிங்கமும் பள்ளியும் சிங்கமும்
தாயே அம்மா அப்படின்னு.
அம்மா அம்மா என்று ஓன் அலறக்கூடிய நேரத்தில்
பள்ளியும் தனியாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா சிங்க தலைவர் வந்து
ஆஹா.
குழந்தையை கட்டி பிடித்து அந்த தாயார்
வாழ்வார்ல, அவர் வந்து
தாய் எப்படி அழுவாங்க
அழக்கூடிய நேரத்தில்,
சின்னதுல வச்சதுல இருந்து அவர்
அந்த அம்மா,
ஆமா,
பெருசாகினே வருவாரு.
எப்படிங்க?
அப்படி அழுத கண்ணீர் திண்ணையுமாய் ஆடி வரும் காரணமே.
அதனால தான் வந்து ஒரு தனியா ஒரு கோபுரம் கட்டி மேலே போட்டு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. பள்ளிலாம் போட்டு வச்சுருவாங்க.
அழுத கண்ணீர் திண்ணையுமாய் ஆடி வரும் தாயாரே.
இப்ப இது காளை மாடு எப்படி பல்லு வாங்குவாங்க பார்த்தீங்களா? காலை வச்சுக்குவாங்க. அது எப்படி பெருசு வளருது அதே மாதிரி தான் இதுவும் வளரும்.
துள்ளி எழுந்தீரம்மா தூயவரே கன்னியம்மா.
சின்னது தான்.
அழகு எழுந்தீரம்மா அம்பிகையே கன்னியம்மா. அப்படிப்பட்ட யம தர்மராஜனிடத்திலே குழந்தையை நீ எப்படி கொண்டு போவ?
ஆ. ஆ.
நீ எல்லாம் கண்டுபிடிச்ச, ஆகையினாலே இந்த மலரிலே என்னுடைய குழந்தையோட அந்த வாசமாகப்பட்டது இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த மலரை நான் தொட்டேன், அந்த குழந்தை என்னிடத்திலே வந்து விட்டது
வாசம் இருக்கிறது. ஓ.
பேர் தெரியல, ஒரு பொண்ணும் காணோம், மொத்தம் ஒரு பையனும் காணோம்.
என்று கூறி அந்த தாயார் தன்னுடைய குழந்தையோடு வந்து நலமோடு வாழ்ந்து வருகிறார்.
ஸ்டாப்பு. ஏ விசிலாப்புதா.
அப்படி கதை முடிஞ்சிச்சு. கடவுள் அங்காள பரமேஸ்வரி மக்களை கட்டி போடணுன்றதுக்காக இந்த கதை.
ஓ.
அப்படி எப்படின்னாங்க, தந்தானத்தின தானத்தானவே தானத்தின தானத்தானவே தந்தானந்தான.
ஆ. எப்படிங்க? தான தான தான.